ஆசிய பசிபிக் ஒலிபரப்பாளர்கள் சங்கத்தினால் ஏற்பாடு செய்யப்பட்ட காலநிலை மாற்றம் மற்றும் பேரிடர் தடுப்பு தொடர்பான 9வது சர்வதேச மாநாடு இன்று இரண்டாவது நாளாகவும் நடைபெற்றது. இலங்கை ரூபவாகினி கூட்டுத்தாபனம் இந்த சர்வதேச மாநாட்டுக்கு அனுசரணை வழங்குகின்றது. 35 நாடுகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் ஊடகவியலாளர்கள், பூகோள காலநிலை நிபுணர்கள் உள்ளிட்ட 70க்கும் மேற்பட்ட சர்வதேச பிரதிநிதிகள் இந்த மாநாட்டில் பங்கேற்றுள்ளனர். இலங்கையின் அனைத்து அரசு மற்றும் தனியார் இலத்திரனியல் மற்றும் அச்சு ஊடக நிறுவனங்கள் இந்த மாநாட்டுக்கு அழைக்கப்பட்டுள்ளமை சிறப்பம்சமாகும். சுகாதாரம் மற்றும் ஊடகத்துறை அமைச்சர் டாக்டர் நலிந்த ஜயதிஸ்ஸ, சபாநாயகர் டாக்டர் ஜகத் விக்ரமரத்ன மற்றும் ஆசிய பசிபிக் பிராந்திய ஒலிபரப்பாளர்கள் சங்கத்தின் பொதுச் செயலாளர் அகமது நதீம் ஆகியோரின் பங்கேற்புடன் இந்த மாநாடு நேற்று ஆரம்பமானது. காலநிலை மாற்றம் மற்றும் பேரிடர் தடுப்பு தொடர்பிலான மாநாட்டின் இன்றைய இரண்டாம் நாளில் ஊடக நிறுவனங்களுக்கான யுனெஸ்கோ மாதிரி பேரிடர் முகப்பு பலகை மற்றும் மறுமொழி திட்டத்தின் விளக்கக்காட்சி நடைபெற்றது. கற்றுக்கொண்ட பாடங்கள் மற்றும் சிறந்த செயற்பாடுகள் தொடர்பிலும் பயிற்சி பட்டறைகள் மற்றும் அமர்வுகள் நடத்தப்பட்டன.